ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. அஇஅதிமுக தண்ணீர் பந்தல். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் நகர அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நகர செயலாளர் வாசு தலைமை தாங்கினார். மாவட்ட அவைத்தலைவர் ஜி சம்பத், மாவட்ட பொருளாளர் ராமு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகர அவைத்தலைவர் ஞானமூர்த்தி அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் சு ரவி அவர்கள் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். பொதுமக்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நீர்மோர், இளநீர், தர்பூசணி மற்றும் குளிர்பானங்கள் உள்ளிட்டவை வழங்கினார். அப்பொழுது நகர பொருளாளர் மணிகண்டன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் ஏஎல் சாமி, நகராட்சி கவுன்சிலர் மணிகண்டன், வட்ட செயலாளர் சதீஷ்குமார், கந்தன், சதீஷ், மணி, பெருமாள், பன்னீர், நிர்வாகிகள் எஸ் பெருமாள், விநாயகம், ராஜா, பிரபு, இளங்கோ, எம் வேலு, பானு, விஜயகுமாரி, பாப்பாத்தி, விஜயா, ரஜினி, திருமலை மற்றும் நகர நிர்வாகிகள் உடனிருந்தனர். அதேபோல் சோளிங்கர் அடுத்த பாண்டியநல்லூர் கூட்டு சாலை பகுதியில் ஒன்றிய அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஏஎல் விஜயன் தலைமை தாங்கினார். மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் ஏஎல் சாமி, நகராட்சி கவுன்சிலர் மணிகண்டன், ஒன்றிய அவைத் தலைவர் ஏகாம்பரம், நகர பொருளாளர் மணிகண்டன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய துணை செயலாளர் மணி, தேவன் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் சு ரவி, மாவட்ட அவைத் தலைவர் ஜி சம்பத், மாவட்ட பொருளாளர் ராமு ஆகியோர் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு நீர்மோர், இளநீர், தர்பூசணி மற்றும் குளிர்பானங்கள் உள்ளிட்டவை வழங்கினார்கள். அப்பொழுது பேசிய மாவட்ட செயலாளர், ஒவ்வொரு நாளும் வெயிலின் அளவு அதிகரித்து கொண்டே உள்ளது. கோடை காலம் முடியும் வரை பொதுமக்களுக்கு தாகம் தீர்க்கும் வகையில் தினசரி குடிநீர் வைக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். அப்பொழுது குன்னத்தூர் மணி, அரசு விரைவு போக்குவரத்து கழக மண்டல துணை செயலாளர் நாகராஜ், அண்ணா தொழிற்சங்க தலைவர் மதசாஹிப், முன்னாள் பால் கூட்டுறவு உற்பத்தியாளர்கள் சங்க தலைவர்கள் தட்சிணாமூர்த்தி மற்றும் கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.